பண்டைய காலத்தில் பம்பை நதிக்கரையில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மகிஷி என்ற அசுரியின் கொடுமையால் உலகம் துயரத்தில் இருந்தது. அந்த துயரத்தை தீர்க்க சிவனும் விஷ்ணுவும் இணைந்த அவதாரம் ஒரு தெய்வக் குழந்தையாக பூமியில் தோன்றினார். அந்த குழந்தையை கண்டெடுத்தார் பந்தளம் அரசர் ராஜசேகரன். மணிகண்டன் என்று பெயர் வைத்தார். சிறு வயதிலேயே அற்புதமான வீரமும் கருணையும் மணிகண்டனில் வெளிப்பட்டது. ஒரு நாள் ராணியின் நோயை குணப்படுத்த புலியின் பாலை கொண்டு வர வேண்டும் என்ற சூழல் வந்தது. அப்போது உலகம் அதிர்ந்தது. மணிகண்டன் காட்டுக்குள் சென்றார். புலியை அடக்கினார். புலியின் மேல் அமர்ந்து அரண்மனைக்கு வந்தார். அந்த நொடியில் அனைவரும் உணர்ந்தார்கள், இவர் சாதாரண மனிதரல்ல, சுவாமி ஐயப்பன். அதன்பின் சபரிமலைக்குச் சென்றார். ஐயப்பா சரணம் என்ற நாமம் உலகமெங்கும் ஒலிக்கத் தொடங்கியது.
இன்றும் SaranamAyyappa என்று அழைத்தால் எல்லா துயரமும் விலகும். SaranamAyyappa, சுவாமியே SaranamAyyappa. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.